உலகில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான குணங்கள் இருப்பதை நாம் கண்டிருப்போம். இறைவனின் படைப்பு ரகசியத்தில் உள்ள அற்புதம்தான் அது. இருபத்தேழு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு குணங்கள் உண்டு. அந்த நட்சத்திரத்தில் பிறக்கும் ஒவ்வொருவருக்கும் அந்த குணங்கள் ஏற்படுகிறது. அந்த வகையில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு எத்தகைய குணாதிசயங்களை கொண்டிருப்பர்? இந்த நட்சத்திரத்தன்று பிறந்த பெண்கள் சற்று வயிறு பெருத்தவர்களாக காணப்படுவர். புத்திசாலித்தனத்தில் எல்லோரையும் விஞ்சியவர்களாகவும் இருப்பர். எந்த காரியத்தை செய்தாலும் அதில் அவர்களின் புத்தி கூர்மை வெளிப்படும். ஒளிவீசும் முக அழகுடன் ஜொலிப்பார்கள். பெண்களே பார்த்து வியக்கும் அளவு அவர்கள் அழகு இருக்கும். மற்றவர்கள் பார்த்து பொறாமைப்படும் அளவு வளமான வாழ்வு வாழ்வார்கள். வெளியால் பேசும் எழில் மங்கையர்கள் அகங்காரம் உடையவர்களாய் இருப்பர். குழந்தை பாக்கியம் அமைவதில் சற்று சிக்கல்கள் இருக்கும். பெண்களுக்கு ஜாதகத்தில் பலன் பார்க்கப்படும் போது அவர்கள் ருதுவான நட்சத்திரத்தை வைத்து பலன் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் அஸ்வினி நட்சத்திரத்தில் ருதுவான பெண்கள் மிகவும் ஆச்சாரமாக இருப்பார்கள். பெண்களுக்கே உரிய நற்குணங்களுடன் காணப்படுவர். நிறைந்த செல்வச் செழிப்புடன் வாழ்வார்கள். புத்திர பாக்கியம் பெற்று திகழ்வார்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.